திருவாரூர் அருகே அம்மையப்பனில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்காக விலையில்லா விருந்தகம் திறந்து வைக்கப்பட்டது. இதையொட்டி அம்மையப்பனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விலையில்லா விருந்தகத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவாரூர் மாவட்ட மாணவரணி செயலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்காக காலை உணவாக இட்லி, இனிப்பு உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆனந்த் பேசியபோது கட்சித் தலைவர் தளபதி விஜய் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டுமென உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அம்மையப்பனில் விலையில்லா விருந்தகம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த விலையில்லா விருந்தகத்தில் நாள்தோறும் நூறு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட உள்ளது என்றும், இதேபோன்று மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் விலையில்லா உணவகம் திறக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் நன்னிலத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ரொட்டி, பால் வழங்கப்படுகிறது என்றார். தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
நம்ம கொடாச்சேரியில் நம்ம வந்து நன் அம்மையப்பன் ஏரியாவில் நம்ம வந்து துவங்கியிருக்கோம். தினமும் இங்கே வந்து ஏழை எளிய மக்கள் நூறு பேர் பயனடைய போகிறாங்க. இது தொடர்ந்து நம்ம வந்து தலைவரை தளபதியோட அறிவுறுத்தல் பேரில், பொதுச் செயலாளரோட அறிவுறுத்தல் பேரில் இந்த திட்டத்தை நாங்கள் வந்து தொடங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக எல்லா மாவட்டமும் நடத்திட்டு வராங்க. அது திருவாரூரில் நம்ம ரெண்டு இடத்துல நடத்துகிறோம் அப்படிங்கிறது இது இன்னும் கூடுதல் சிறப்பு. இதுக்கு எல்லாமே எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற நிர்வாகிகளுக்கும் எங்களோட பொறுப்பாளர்களுக்கும் எங்களோட தளபதியாருக்கும் பொதுச் செயலாளருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச நம்மளுடைய அம்மையப்பன் மண்ணின் மைந்தன் ஒட்டுமொத்த அந்த குழுவினர் சார்பாக எல்லாரும் அப்படி சேர்ந்து நின்று அப்படியே
தம்பி யாரு பொறுப்பாளர்?
சந்தானம் என்னடா அரேஞ்ச் பண்றா? வர சொல்லுங்க அண்ணே. அண்ணா தினமும் இங்க சாப்பாடு போடுவோம். காலையில வந்து நீங்க டெய்லி சாப்பிடுங்க.
ஐயா இதை எடுங்க, தண்ணி பாட்டில் எடுங்க. தம்பி யாரு பொறுப்பாளர்?
சந்தானம் என்னடா அரேஞ்ச் பண்றா? வர சொல்லுங்க அண்ணே. அண்ணா
வாங்கிட்டு போய் கொடுங்க. ஒருத்த குடி குடி தம்பி.
தினமும் இங்க சாப்பாடு
சாப்பிட்டுட்டு அவர் சாப்பிட்டு முடிக்கிற வரையும் நீங்க
தண்ணி பாட்டில் இருக்கா? தண்ணி பாட்டில்
தம்பி சாமி இங்க வாங்க சாமி. அந்த ஐயா வயசானவங்க என்ன தம்பி இங்க யார் என்னன்னு எனக்கும் தெரியாது. போங்க, ஒரு நாலு பேர் மதிச்சு கூப்பிடுங்க.
சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு போடுவோம் இங்க இலவசமா.
பொறுப்பாளர்கள் நாலு பேர்.
சாப்பாடு வந்துருங்க, வந்துருங்க. வாங்க, வந்து இலவசமா சாப்பிடலாம், எந்த இதுவும் கிடையாது. நம்ம தளபதி கொடுக்க சொல்லியிருக்காரு, அதுக்காக தான்.
தம்பி.